திருப்பாவை பாசுரம் மூன்று. ஓங்கியுலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னலூடு கயலுகளப் பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்பத் தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளற் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். சொற்பிரிப்பு. ஓங்கி உலகு அளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கு இன்றி நாடு எல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரு செம் நெல் ஊடு கயல் உகள பூ குவளை போதில் பொறி வண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கு இருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து ஏல் ஓர் எம் பாவாய். இதை நம்ம வரிசையில் அந்த சொற்களெல்லாம் போட்டு அன்வயம்னு சொல்கிறோம். ஓங்கி உலகு அளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் நாடு எல்லாம் தீங்கு இன்றி திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரு சென்னல் ஊடு கயல் உகள பூக்குவளை போதில் பொறி வண்டு கண்படப்ப நீங்காத செல்வம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் தேங்காதே புக்கு இருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் ஏல் ஓர் எம் பாவாய். பொழிப்புரையை பார்க்கலாம். அண்ட கடாகம் வரை வளர்ந்து உலகங்களை இரண்டடிகளால் அளந்து கொண்ட புருஷோத்தமனுடைய கீர்த்தியை இசையுடன் கீர்த்தனை செய்து உங்கள் ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் நம்முடைய விரதத்திற்கென்று சங்கல்பம் செய்துவிட்டு நீராட்டமென்ற சடங்கை நடத்தினால் தேசமெங்கும் கேடொன்றுமில்லாமல் ஒவ்வொரு மாதத்திலும் மூன்று மழைகள் பெய்ய அதனால் உயர்ந்து வளர்ந்தும் பருத்துமுள்ள செந்நெற்பயிர்களின் நடுவே மீன்கள் துள்ளி விளையாட மலர்ந்துள்ள நெய்தல் மலர்களில் ஒளியுள்ள வண்டுகள் நித்திரை கொள்ள எவ்வளவு அளித்தாலும் அழியாத செல்வ வளத்தையும் நிறைய உதாரணங்களுமான பருத்த பசுக்கள் கறப்பவர் அஞ்சாமல் பசுக்களின் கீழ் புகுந்து நிலைத்திருந்து பருத்த மடிக்காம்புகளை பிடித்து அடுத்த குடங்கள் நிறையும்படி பாலை பெருக்கும். ஏற்றுக்கொள், அறிந்து கொள் எமது தோழிப் பெண்ணே. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அஸ்து.